ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனோ என்னமோன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நம்ம செய்கிறது எல்லாமே வந்து சரியாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவங்க புரிஞ்சுக்கிறது தான் வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கே வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு அது சரியானதாக ஒரு சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கிறப்போ அதில் நம்மளுக்கு நிறைய வந்து குழப்பங்கள் வர்றதுக்கான காரணங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதில் வந்து நம்ம வந்து எந்த விதத்துலேயும் வந்து நம்ம வந்து குறைகளை பற்றி நினைக்காம எதாக இருந்தாலும் நம்ம வந்து சரியாக செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே வாழ்க்கைங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமானதாக மாறும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து நான் நினைக்கிறது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கான ஒரு இது வந்து நம்ம தான் வந்து யாரையும் எல்லாரையும் நல்லவங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயத்தில் சரியாகவும் இருப்பாங்க. அதுக்கு மேலே எந்த ஒரு இதுக்குமே அவங்க வந்து நம்மளை வந்து காரணம் சொல்கிறதுக்காகவோ இல்லை மற்ற விஷயத்தில் வந்து அவங்க இது பண்ணுறதுக்காகவோ எதுவும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து நமக்கு வந்து கரெக்டாக தோணுது அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக இருந்தீங்கனாலே போதும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஏன்னா நம்மளுக்கு இப்பப்போ வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே நம்ம வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாருமே நம்மளை வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு அடுத்த கட்டத்தை நம்ம எப்படி கொண்டுட்டு போகணும், எந்த மாதிரி வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரி வர்றதுக்கான காரணங்கள்ங்கிறது நீங்கள் வந்து நம்ம இருக்கிற மனநிலையை பொறுத்து இருக்குது. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியான நேரத்தில் சரியாக வந்து கிடைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் நீ ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்கவுங்கள்ட்ட கிடைக்கிற விஷயங்கள் கிடைச்சிட்டு தான் இருக்கும். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் பார்த்துக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு இதில் என்ன வந்து புரியலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லாமல் பண்ணாமல் இருக்கிறதுக்காட்டியும் அவங்க எதுக்காக நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியாமல் இல்லை. இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள வந்து கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல சரியாக நம்மளை ஒருத்தரை வந்து கையாளுறதே வந்து அதில் இருக்கிற ஒரு விஷயங்கள் தானே. அதில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோனாலே நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கிறது தானே அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இப்பப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் ஒன்றும் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும்.